ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த வியாழக்கிழமை காலையில் நீங்கள் சுகமாய் இருப்பீர்களாக, மன ரம்யமாய் இருப்பீர்களாக. இந்த நாள் உங்களுக்கென்று ஏற்படுத்தப்பட்ட நாள். இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதில் மகிழ்ந்து களி கூற, எல்லா சூழ்நிலைகளிலும் மகிழ்ந்து களி கூற தேவனாய் கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. மாலை சபையில சகோதரர்களின் ஜெபம் 7 மணிக்கு நடைபெற இருக்கிறது. சகோதரர்கள் அதிக அளவில் வந்து கலந்து கொள்ளுங்கள். அது சபைக்கு பிரயோஜனமாக இருக்கும். உங்கள் குடும்பங்களுக்கு அது ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். உங்களுடைய தொழில்களுக்கு அது ஆசீர்வாதமாக இருக்கும். தேவ சன்னிதானத்தில் வந்து மனதை திறந்து நம்முடைய காரியங்களை அவருக்கு தெரிவிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை நமக்கு செய்வார். இந்த நாளிலே எசாயாவின் புஸ்தகம் 60ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். நீ நெகிழப்பட்டதும் கைவிடப்பட்டதும் ஒருவரும் கடந்து வராததுமாய் இருந்தாய். அஃப்கோர்ஸ் இதெல்லாம் அவன் அடிக்கடி சொல்லுகிறது போல இஸ்ரவேல் தேசத்தை குறித்து, இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து தேவன் கொடுத்ததான தீர்க்க தரிசன வார்த்தைகள். அப்போ அந்த இஸ்ரவேல் ஜனம் எப்படி இருந்தது? நெகிழப்பட்டதா இருந்தது, கைவிடப்பட்டதா இருந்தது, ஒருவரும் கடந்து வராததுமாய் இருந்தாய். யாரும் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க, அப்படிப்பட்டது நான் நிலைமையில் இருந்தாய். ஆனால் நான் உனக்கு ஒரு காரியத்தை செய்திருக்கிறேன். அது என்னவென்று கேட்டால், முதலாம் வசனத்தில் சொல்லப்பட்டதுனால, எழும்பி பிரகாசி, ஒளி உன்மேல் வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. நெகிழப்பட்டதாயிருந்தவன் உன்னை, கைவிடப்பட்டதாயிருந்ததான உன்னை, புறக்கணிக்கப்பட்டிருந்ததான உன்னை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்று கேட்டால், எழும்பி பிரகாசி. உனக்குள்ள வெளிச்சம் இல்லாதிருந்தது, ஆனால் இப்பொழுது பிரகாசிக்க சொல்லுகிறார். ஏனென்று கேட்டால், உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. இதோ இருள் பூமியை மூடும், காரிருள் ஜனங்களையும் மூடும். ஆனால் உன் பேரில் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன் பேரில் காணப்படும். அதற்கு கீழே நிறைய காரியங்களை சொல்லி அதற்கு பிற்பாடுதான் இந்த 15ஆம் வசனத்தை சொல்கிறார். நீ நெகிழப்பட்டதும் இப்பொழுது உன்மேல் மகிமை உதித்தது, என் வெளிச்சம் உன்மேல் வந்து விட்டது, நீ எழும்பி பிரகாசிக்கிறதான நிலைமையில் வந்து விட்டாய். ஆகினாலே இப்பொழுது என்ன எப்படி காணப்படுகிறாய்? நீ நெகிழப்பட்டது என்று அழைக்கப்பட்டிருந்தாய், கைவிடப்பட்டது என்று அழைக்கப்பட்டிருந்தாய், ஒருவரும் கடந்து வராததுமாய் ஒதுக்கப்பட்டவனாய் காணப்பட்டாய். ஆனா இனிமே அப்படி இருக்க மாட்டாய். இனிமேல் எப்படி இருப்பாய்? உன்னை நித்திய மாட்சிமையாகும். ஓ ஹல்லேலூயா. எல்லாரும் கீழ் நோக்கி உன்னை பார்த்து கொண்டிருந்தார்கள். நீ நித்திய மாட்சியாகும், தலைமுறை தலைமுறையாயிருக்கும் மகிழ்ச்சியாகவும் வைப்பேன். உன்னை இந்த தலைமுறைக்கு மாத்திரமல்ல, வருகிற தலைமுறைகளுக்கெல்லாம் உன்னை ஒரு மகிழ்ச்சியாக வைப்பேன். என்னை கேட்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வெளிச்சம் உங்கள் மேல் உதித்து நீங்கள் நடத்தப்படுவீர்களே ஆனால் ரொம்ப முக்கியம். உன் ஒளி உன்மேல் வந்தது, உன் வெளிச்சம் உன்மேல் உதித்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் வந்து இறங்கிட்டது. எல்லா இடங்களையும் காரிருள் மூடும், ஆனால் நீயோ எல்லாருக்கும் வெளிச்சமா இருப்பாய். அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தில் வரும்பொழுது நீ இனி நெகிழப்பட்டதா இருக்க மாட்டாய், நீ கைவிடப்பட்டதா இருக்க மாட்டாய், ஒருவரும் கடந்து வரக்கூடாத தொடப்படக்கூடாதவனா இருக்க மாட்டாய், அன்டச்சபிளா இருக்க மாட்டாய். அதற்கு பதிலாய் நித்திய மாட்சிமையாகும். ஓ ஹல்லேலூயா. தலைமுறை தலைமுறையா இருக்கும். நீ மாத்திரமல்ல, உன் தலைமுறைகளுக்கும் தலைமுறை தலைமுறையா இருக்கும் மகிழ்ச்சியாகவும் வைப்பேன். தலைமுறை தலைமுறையாக இருக்கின்ற மகிழ்ச்சியாய் உன்னை வைப்பேன். எத்தனை நல்ல வார்த்தைகள், எத்தனை நல்ல கர்த்தர் தம்முடைய ஜனங்களை எந்த அளவுக்கு அவர் நேசிக்கிறார், எந்த அளவுக்கு அவர்கள் மேல் கரிசனை உடையவராக இருக்கிறார். இந்த காலையில உன்மேல் அதே கரிசனை உடையவராய் என் தேவனாய் கர்த்தர் இருக்கிறார். ஆனால் நீங்கள் ஒரு காரியம் செய்யுங்கள், எழும்பி பிரகாசி, உங்கள் ஒளி உங்கள் மேல் வாழ்ந்தது, நித்திய மாட்சிமையாக உங்களை வைப்பார், தலைமுறை தலைமுறைக்காகவும் மகிழ்ச்சியாகவும் வைப்பார். இந்த வார்த்தைகளினாலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்த பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே தந்த வார்த்தைகளுக்காக நன்றி. இந்த வார்த்தைகளின் வழியே நாங்கள் கடந்து சென்று இன்றைக்கு எழும்பி பிரகாசிக்கத்தக்கதாக எல்லாரும் எங்களை காணும் பொழுது நாங்கள் பிரகாசமுடையவர்களாய் காணப்பட மாத்திரமல்ல, எங்கெல்லாம் நெகிழப்பட்டோமோ, எங்கெல்லாம் கைவிடப்பட்டோமோ, எங்கெல்லாம் அன்டச்சபிளாக இருந்தோமோ அந்தந்த இடங்களிலே நீர் எழும்பி நிற்க நித்திய மாட்சிமையாக வைக்க நோக்கி நான் ஜெபிக்கிறேன். பொறுப்பெடுத்துக் கொள்ளும். நீர் அப்படி செய்ததுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். நீ நெகிழப்பட்டதா இருக்க மாட்டாய், கைவிடப்பட்டதா இருக்க மாட்டாய், புறக்கணிக்கப்பட்டதா இருக்க மாட்டாய். தேவனாகிய கர்த்தர் நித்திய மாட்சியாய் வைப்பார். God bless you abundantly again and again and again and again. Amen.